இது வாய்ப்பு அல்ல, வரம். எல்லோருக்குமே பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை இலவசமாக கொடுக்க போகிறோம். ஒரிஜினலான கருங்காலி 1000 ரூபாய் மதிப்புள்ளது. நீங்கள் நல்லா விலை பார்த்துக்கோங்க, விலை பார்த்துக்கோங்க. 1000 ரூபாய் மதிப்புள்ளது. இந்த உத்ராட்சம் மாதிரி போடக்கூடிய இந்த கருங்காலி உத்ராட்சம் வந்து இலவசமாக கொடுக்கும். சதவீதம் ஒரிஜினலான கருங்காலி பொருட்கள் இலவசம் உங்களுக்காக, தவற விட்டுறாதீங்க. அந்த அக்கறையை ஒரு தாய் போல இந்த ஹேர் ஆயில் எடுத்துக்கும். தலையில எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறைய ஒர்க்கு ப்ரெஷர் இருந்தால் கூட அதை சால்வ் பண்ணி டென்ஷன் ஆக விடாமல் ப்ரெஷர் பிபிஎல்லாம் குறைக்கும் ஒரு ஹேர் ஆயில்னா நீங்கள். வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது தெய்வத்தோட ஆசீர்வாதத்தில் நம்ம என்ன செஞ்சாலுமே அது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வாராகி சீக்ரெட் ஹெர்பல் ரெமடிஸ், அதாவது சித்தர் ரெமடிஸில் நம்ம செய்திருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுமே ரொம்ப ரொம்ப ஒரு அருமையாக மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டு இருக்கு. ரொம்ப அழகான ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க மக்கள். அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இப்போ முருகனுடைய வேல் இலவசம், அதுவும் கருங்காலியினால் செய்த வேல் இலவசம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் சொன்னதுல இருந்து நான் 3 நாளைக்கு மேலே ஆச்சு நான் தூங்கி, என் கண்ணு பார்த்தா தெரியும் அவ்வளவு ஆர்டர் வந்து எனக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இந்த அளவுக்கு சப்போர்ட்டு வாராகியினுடைய ஒரு பேரருளால் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு அம்மாவுக்கும் உங்களுக்கும் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த வகையில் வேல் வந்து முடிஞ்சுது இன்னைக்கோட. இன்னைக்கு ஆர்டர் போட்டவங்க எல்லாருக்குமே வந்து வேல் அனுப்பி வைக்கப்பட்டது. நாளையிலிருந்து ஆர்டர் போடுறவங்களுக்கு வேல் கிடையாது. சரிம்மா, அப்போ என்னதான் ஆஃபரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிஜமாவே பிரமிக்கத்தக்க வகையிலான பல விஷயங்கள் நம்ம வந்து ஆஃபராக வந்து கொடுக்க போகிறோம் இனிமேல் வர காலங்கள்ல. அதாவது இன்னையிலிருந்து ஆர்டர் போடக்கூடிய பிள்ளைங்களுக்கு நம்ம என்ன கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத தான் அம்மா இன்னைக்கு பதிவில் சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயம் என்னன்னா, நம்ம ஒரு கஷ்டப்பட்டு ஒரு செயல் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த செயல் வந்து உண்மையாகவும் அது மக்களுக்கான பலனும் இருக்கணும் அப்படிங்கிறது என்னோட மனதில் தோன்றிக்கிட்டே இருக்கிற விஷயம். அது வந்து செயல்பாட்டுக்கு வரும்போது ரொம்ப பெரிய ஆனந்தமாக இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு விஷயம் நம்ம ரொம்ப வருஷமாக யோசிச்சேன்னு கூட சொல்லலாம். இதை நம்ம கொடுக்கலாமா, இதை கொண்டு வரலாமான்னு அவ்வளோ யோசிச்சு இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய காலம்ங்கிறதுனால அம்மாவோட உத்தரவில் நம்ம கொடுக்குறோம். அந்த வகையில் முதல் இடத்துல இருக்கிறது வெயிட் லாஸ் பவுடர் தான்.
எல்லாருக்குமே ஆரோக்கியம் தரக்கூடிய, நான் அதனால தான் சொன்னேன் வெயிட் லாஸ்னே சொல்ல வேணாம்ப்பா, இது வந்து ஆரோக்கிய பவுடருன்னு சொல்லுங்கன்னு. ஆனால் ரெண்டையும் சேர்த்து வந்து போட்டாங்க. ஆனால் உண்மையாக அந்த ரெண்டுக்குமான ஒரு மிகப்பெரிய விஷயத்தை கொடுத்துட்டு இருக்கிறது நம்மளுடைய Varahi secret weight loss powder தான். ஆரோக்கிய வெயிட் லாஸ் பவுடர் ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியமும் கொடுக்குது. உடம்ப நல்லபடியாக உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை அகற்றி நீர்களை சுத்தப்படுத்தி ரொம்ப அருமையாக வந்து உடல்ல வேலை செய்து நிறைய ஆரோக்கியம் கிடைக்குதுன்னு தகவல் கிடைக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதுவும் நம்ம பொருள் நாடு விட்டு நாடு எவ்வளவோ தூரத்தில் இருக்கிற பிள்ளைங்க கூட வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம். அதுக்கு அம்மாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதே மாதிரி பியூட்டி ஆயில், தீப்பட்டு உங்களுக்கு தெரியாது, ஒரு தீயில நிறைய வந்து ஏதோ ஒரு சோதனை காலம் தீயில பட்ட இடம் கூட இந்த ஆயில போடும்போது மாறுறத அவங்க வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி பியூட்டிக்கு முகத்துக்கு தான் அப்படின்னு இல்லை, லைட்டாக புண்ணு இருந்தால் கூட அதில் தொட்டு வச்சா கூட ஆறிடுதுமா அப்படின்னு. இதுக்கு நான் உண்மையாகவே சித்தர்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அவங்களுடைய அருளாசினாலையும் தான் இந்த பொருளெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வகையில் சித்தர்களினுடைய ஆசீர்வாதத்திலையும் அக்கறையிலையும் கிடைச்ச பியூட்டி ஆயில் வந்து முகத்தை அவ்வளோ தூரம் அப்படியே ஒரு அரண் மாதிரி பாதுகாக்கிறதுல அது ஒரு பெரிய விஷயமா பயன்பாட்டில் இருக்குது. இன்னொன்று ஹேர் ஆயில். ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா என்னதாம்மா போட்டீங்க, உண்மையாகவே எங்களுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு ரிவ்யூ ஒன்று ஒன்று கேட்க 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 எனக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்குது. இன்னும் தரமாக அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் நான் வந்து ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு செஞ்சிட்ருக்கேன், கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் எல்லோருமே ஆதரவு கொடுத்து வாங்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. தலையில் பொடுகு பிரச்சனையாக இருக்கட்டும், பேன் தொல்லையாக இருக்கட்டும், வேலைக்கு போகிற பிள்ளைங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து அக்கறை எடுத்துக்க முடியாது தலைக்கு. ஆனால் அந்த அக்கறையை ஒரு தாய் போல் இந்த ஹேர் ஆயில் எடுத்துக்கும். தலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிறைய ஒர்க்கு ப்ரெஷர் இருந்தால் கூட அதை சால்வ் பண்ணி டென்ஷன் ஆக விடாமல் ப்ரெஷர் பிபியெல்லாம் குறைக்கும் ஒரு ஹேர் ஆயில்னா நீங்கள் நம்ப முடியுதா? அது நம்மளுடைய Varahi secret herbal hair oil தான். ப்ரெஷரு, ரொம்ப ஓவர் டென்ஷன் ஆகுறது, இது எல்லாத்தையும் வந்து அப்படியே சாந்தப்படுத்தி ரொம்ப ஒரு அமைதியான ஒரு சூழலுக்கு கொண்டு போகிறது நம்மளுடைய ஹேர் ஆயில் தான். அந்த அளவுக்கு எண்ணிக்கையில் அடங்காத அத்தனை நல்ல விஷயங்களும் ஹேர் ஆயில் இருக்குது. அதுக்கப்புறம் ஷாம்பு சொல்லவே வேணாம். நம்மளுடைய டெல்லியிலிருந்து ஒரு தீவிரமான பக்தர் அவர் அனுப்பியிருந்தார். அந்த ஆயிலை தேய்ச்சிட்டு ஷாம்பில் குளிக்கும்போது, அம்மா 100% எனக்கு வந்து அழகா ரிசல்ட் கொடுத்ததுமா அப்படின்னு ஒரு வாரத்துக்குள்ளேயே அனுப்பிச்சாரு. இப்போவும் அனுப்பிச்சிருக்காரு. ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்குதுன்னு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
அது மாதிரி எல்லா பிள்ளைங்களுக்குமே வந்து நம்மளுடைய வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸில் வாங்குற எல்லா பொருட்களுமே, குங்குமமாக இருக்கட்டும், விபூதியாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு தரமான ஒரு செயலில் தான் நம்ம வந்து ரெடி பண்ணி கையிலேயே நானே என் கையில் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஆதரவுக்கும் நன்றி. இனிமேல் வாங்க போகிற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. நீங்கள் மட்டும் வாங்கினா போகாது, எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படின்னு ஷேர் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இன்னைக்கு என்ன கொடுக்க போகிறோம் அதை மொதல் விஷயத்துக்கு வாங்கம்மா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கண்டிப்பாக கிட்டத்தட்ட உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய வாராகி அம்மனை பற்றி பேசும்போது வராகி அம்மனினுடைய பாதத்தில் வச்சு, அதாவது அவங்க கையிலேயே வச்சு பல நாட்கள் பூஜை செஞ்ச பிறகுதான் நம்ம என்ன கொடுத்தோம், கருங்காலி மாலை கொடுத்தோம். 2000 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் மதிப்பு வரைக்கும் நம்ம வந்து கருங்காலி மாலை கொடுத்துருக்கோம். அந்த வகையில் இனிமேல், அதாவது நான் இதுக்கு முன்னாடி நீங்கள் நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கலாம். அவங்க எல்லாம் என்ன கேட்டாங்கன்னா, அம்மா நாங்கள் அவ்வளோக்கு வாங்கினோம், இவ்வளோக்கு வாங்கினோம், எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கலையே. நான் வந்து அப்போ வந்து நான் ஆஃபர் பற்றி பேசவும் இல்லை, நான் அதுக்குள்ளே போகவும் இல்லை. இனிமேல் நீங்கள் இதோட நிப்பாட்ட போகிறீங்களா, அடுத்தடுத்து நீங்கள் வாங்க போகிறீங்க. உங்களுக்கு நான் நிறைய வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் யாருக்கண்டா, அதை விட சிறப்பான பொருட்கள் கிடைச்சா வாங்க மாட்டீங்களா? அதனால ஒவ்வொரு முறையும் ஆர்டர் போடும்போது அந்த குறிப்பிட்ட டயத்துக்குள்ள நீங்க வாங்கிக்கிறது நல்லது. இப்போ நான் வேலி இலவசம்னு சொல்லி ஒரு 3 நாளுக்குள்ள எல்லாமே வந்து அப்படியே ஒரு பூராமே வாங்கிட்டீங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து பக்கத்து வீட்டில் சொன்னேன், எதிர்த்த வீட்டில் சொன்னேன், அம்மாவுக்கு வாங்குறேன், தங்கச்சிக்கு வாங்குறேன், தம்பிக்கு வாங்குறேன்னு ஒரே ஆர்டர் ஒரே வீட்டோட அட்ரஸ்லயே நான் 6-7 அனுப்பியிருக்கேன். அந்த அளவுக்கு வந்து வாங்கிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், அம்மா வந்து ஒரு பொருள் கொடுக்குறாங்க அப்படின்னா அது இறைவன் பக்கத்துல வச்சு பூஜை செஞ்சு அதுவும் ஒரிஜினலா இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் இவ்வளோ சீக்கிரம் வந்து விற்பனை ஆயிருது. அந்த வகையில இந்த முறை வந்து யாருமே ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கிட்டு 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு எனக்கு இலவசம்னு நீங்க கேட்டீங்கன்னா என்னால சரி பண்ணி கொண்டு போக முடியாது தங்கங்களா. ஏன்னா எதுவுமே நானும் விலைக்கு வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? அதனால இப்போ வந்து 1500 ரூபாய்க்கு மேலே யாரெல்லாம் என்ன வாங்கினாலும் சரி, 2 வாங்கினாலும் சரி, 1 வாங்கினாலும் சரி, 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குற எல்லோருக்குமே பொருள் வந்து பார்த்தீங்கன்னா கருங்காலி மாலை இலவசமாக கொடுக்க போகிறோம். ஒரிஜினலான கருங்காலி மாலை. நீங்கள் இதில் விலை பார்த்தீங்கன்னா 2800 ரூபாய் மதிப்புள்ளது. இதில் 3 வகை இருக்குது. 2800, அதுவும் இப்போ 1500 ரூபாய்க்கு வாங்குறவங்க ரெண்டாக வாங்கிட்டாங்க அப்படின்னா இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. அதாவது 8 mm 10 mm அப்படிலாம் இருக்கு இல்லையா? அதுபடி வந்து பெரிய மாலை சின்ன மாலைன்னு கணக்கில் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கருங்காலி மாலை வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். அதை விட இல்லை எங்களுக்கு மாலை இல்லை அப்படிங்கிறப்போ 1000 ரூபாய் மதிப்புள்ளது. நீங்கள் நல்லா விலை பார்த்துக்கங்க.
விலை பார்த்துக்கங்க, 1000 ரூபாய் மதிப்புள்ளது இந்த உத்ராட்சம் மாதிரி போடக்கூடிய இந்த கருங்காலி உத்ராட்சம் வந்து இலவசமாக கொடுக்க போகிறோம். எவ்வளவுக்கு வாங்கினா கொடுக்க போகிறோம் அப்படின்னாலும் 1500 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்க மாலை வேணுமா இல்லை இது வேணுமான்னு கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். பள்ளிக்கூடம் போகிற பிள்ளைங்க முதல் எல்லாருமே உபயோகப்படுத்தலாம். வீட்டில் ஆண்களுக்கு அவங்களுக்கு போட்டு விட்டீங்கன்னா கோபம் குறையும். அதாவது நிதானமான ஒரு வாழ்க்கையில பயணப்படுறதுக்கு இந்த கருங்காலி பொருட்கள் வந்து பயன்படும். இந்த கருங்காலி போடும்போதே நிறைய நான் பதிவு போட்டிருக்கேன். செல்வாக்கியங்கள் கொடுக்கறது, கடன் பிரச்சனைகள்ல இருந்து மீள்றது, நிறைய அருளாசிகள் கொடுக்கக்கூடியது இந்த கருங்காலி. நீங்க நல்லா விலை பார்த்துக்கங்க. இந்த விலையுள்ள மதிப்புள்ள பொருட்கள் தான் நம்ம கொடுக்குறோம். அப்போ கிட்டத்தட்ட இந்த எம்எம்ல இருந்து இந்த எம்எம் வரைக்கும் கருங்காலி மாலை நீங்க வாங்கக்கூடிய பொருட்களுக்கு தகுந்து நம்ம கருங்காலி பொருட்கள் உங்களுடைய பார்சல்ல கண்டிப்பா இருக்கும். அதை விட பார்த்தீங்கன்னா கருங்காலி பிரேஸ்லெட் பார்த்தீங்கன்னா தெரியும், இலவசமா கொடுக்க போறோம். கருங்காலி பிரேஸ்லெட்டும் கொடுக்க போறோம். அதை விட குழந்தைகளுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய கருங்காலினாலான தாயத்து, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியும். நம்ம சேனல் ஃபாலோ பண்றவங்களுக்கு 1500 ரூபாய் கொடுத்து இந்த கருங்காலி தாயத்து வாங்கியிருப்பாங்க. அந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆனது இந்த கருங்காலி தாயத்து. இந்த தாயத்துக்குள்ள பல வேர்கள் அடைக்கப்பட்டு இருக்கு. கருங்காலி அதாவது கருங்காலி தாயத்தும் அதுக்குள்ள பல வேர்களும் அடைக்கப்பட்டதுதான் இந்த இது. பயந்து இருக்கிறவங்க, ரொம்ப ஒரு கஷ்டமான சூழல்ல இருக்கிறவங்க, குழந்தைகள் வந்து பயப்படுதுங்கிறவங்க, இல்லை ஆரோக்கிய குறைபாடு இருக்குங்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த தாயத்து வந்து வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பல பொருட்கள் வந்து நம்ம இன்னும் ஒரு இது எப்போ தீரப்போகுதுன்னு நான் கண்டிப்பாக டைமே சொல்ல மாட்டேன். நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஒரு 3 நாள் டைம் கொடுக்குறேன். இந்த 3 நாளுக்குள்ள நீங்கள் எந்த அளவுக்கு ரொம்ப சீக்கிரமாக ஆர்டர் போட்டுக்கிறீங்களோ ஆர்டர் போட்டுக்கங்க. அதாவது 1500 ரூபாய்க்கு மேலே வாங்கக்கூடிய எல்லோருக்குமே நீங்கள் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். தாயத்து இல்லை பிரேஸ்லெட்டு இல்லை அந்த கருங்காலினாலான அந்த உத்ராட்சம் இல்லை மாலை, இதில் எது வேணாலும் நீங்கள் விரும்பினதை கேட்டு வாங்கிக்கலாம். அது உங்களுக்கான ஆப்ஷனு. அப்புறம் இன்னொன்று, 2000 ரூபாய்க்கு மேலே 3000 ரூபாய்க்கு மேலே அப்படிங்கிறப்போ 2 பொருட்கள் கூட உங்களுக்கு இலவசமாக கொடுக்கலாம். அதாவது 1 லிட்டர் ஹேர் ஆயில் 1599 ரூபாய்க்கு வாங்குறோம் அப்படின்னா 2ஆ கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு 2 பொருள் கூட இலவசமாக வரும். இது வாய்ப்பு அல்ல, வரம். வரத்தை அப்பப்போ வந்து பயன்படுத்திக்கங்க. இது போல பல விஷயங்கள் வந்து நம்ம தொடர்ந்து நம்ம வாராகி சீக்ரெட் சித்தர் ரெமடிஸில் இலவசமாக கொடுத்துக்கிட்டே இருக்க போகிறோம். மக்களுக்காக, மக்களுக்கு எந்தெந்த வகையிலெல்லாம் நன்மைகளை கொடுக்க முடியுமோ அந்த வகையிலெல்லாம் நன்மையை கொடுக்குற Ungal Amma சேனல் மூலமாக இந்த முறை ரொம்ப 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 அரிதாக கிடைக்கக்கூடிய உண்மையான 100% ஒரிஜினலான கருங்காலி பொருட்கள் இலவசம் உங்களுக்காக. தவற விட்டுறாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் 3 நாள் கழிச்சு வந்து அம்மா எங்களுக்கு கிடைக்குமான்னா, இப்போ வேல் முடிஞ்சது இல்லையா, அதே மாதிரி தான் அதுவும் முடியும். அடுத்து வேற பொருட்கள் வரும். அதனால தேவைப்படுறவங்க உடனே ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கோம். இப்போவும் நான் நம்பர் கொடுக்குறேன். ஆர்டர் போடுறவங்க ஆர்டர் போட்டு வாங்கிக்கோங்க. ஹேர் ஆயிலுக்கு மட்டும்தானான்னு இல்லை, beauty oil, shampoo, weight loss powder, இப்படி நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலும் பச்சை குங்குமம், சிவப்பு குங்குமம், அம்மன் வாராகி அம்மன் நாகம்மாவுக்கு கட்டிய பட்டு கூட நம்ம கொடுக்குறோம். இதில் எது வாங்கினாலும் உங்களுக்கு நீங்கள் எந்த பொருள் 1500 ரூபாய்க்கு மேலே நீங்கள் வாங்கினாலுமே உங்களுக்கு கருங்காலியாலான பொருட்கள் வந்து இலவசமாக கொடுக்கப்படும். இன்னைக்கு இந்த ஒரு பதிவு உங்களோட பகிர்ந்துக்கிட்டதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.